ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் தொண்ணூற்றி எட்டு. வயிற்று வலி பெண். ஒருமுறை பிராமண பெண் ஒருத்தி ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக அக்கல்கோட் வந்திருந்தாள். அப்போது ஸ்ரீ சுவாமி அக்கல்கோட்டில் புதிதாக கட்டப்பட்டிருந்த கிணற்று சுவற்றில் சாய்ந்தவாறு அமர்ந்து கொண்டிருந்தார். அவள் ஸ்ரீ சுவாமியை வணங்கிவிட்டு, மகராஜ், நான் வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறேன், தயவு செய்து என்னை ஏதாவது வழியில் குணப்படுத்துங்கள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாள். நீ எப்போது கங்கா பி பாகரதி, அதாவது விதவை ஆகும்போது அப்போது உன் வயிற்று வலி குணமாகும் என்று கூறினார். சில நாட்களுக்கு பிறகு சேத்ராடனத்துக்கு சென்றிருந்த அவளுடைய கணவர் இறந்துவிட்டதாக ஒரு கடிதம் வந்தது. பின்னர் அவளுடைய வயிற்று வலியும் குணமானது. இது என்ன ஒரு விசித்திரமான லீலை! கணவனுடைய இறப்புக்கும் மனைவியுடைய நோய் குணமடைவதற்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா என்ன? இதன் விளக்கத்தை நம்முடைய சாதாரண மனித அறிவினால் புரிந்து கொள்ள முடியாது. அதில் பொதிந்திருக்கும் உள் அர்த்தங்களை புரிந்து கொள்ளும் அளவிற்கு நாம் தகுதி பெறவில்லை என்றே தோன்ற வைக்கிறது. ஸ்ரீ சுவாமி சமர்த்தர் சரித்திரத்தில் அவர் எடுத்து கூறியிருக்கும் அனைத்து அறிவுரைகளுமே மிகவும் எளிமையான, நம் தினசரி வாழ்க்கையில் நடைபெறும் சாதாரண நிகழ்ச்சி போல தோன்றினாலும் அவற்றை ஆழ்ந்து கவனிக்கும் போது அதன் விளக்கம் வேறு மாதிரியாக புலப்படும். அவற்றை புரிந்து கொள்ளும் ஞானத்தை நமக்கு வழங்குமாறு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம் ஆக. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.